நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. மிஸ் பண்ணாம நம்ம நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கேளுங்க. இன்னைக்கு adiraifm மகளிர் மட்டும் இந்த நிகழ்ச்சி வழியா யார் இணைஞ்சிருக்கா அப்படின்ற இந்த ஒரு பெரிய ஆர்வத்தோட எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சந்திக்கக்கூடிய பல பெண்கள் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி வழியா பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த வகையில thanjavur மாவட்டம் திருமலை சமுத்திரத்தை சேர்ந்த சோஃபியா அவர்கள் தான். இவங்க யாரு, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேக்குறீங்களா? ஒரு பேக் கம்பெனி வச்சிருக்காங்க. அதாவது இவங்களே பேக் எல்லாம் தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இந்த பேக் பிஸ்னஸ் அவங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு, ஸோ அவங்களுடைய பயணம் எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இன்னைக்கு நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம கேளுங்க.
வாழ்த்துக்கள். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆதிரை எஃப்எம்முக்கு என்னோடய வாழ்த்துக்கள். என்னோடய பேர் வந்து சோபியா. நான் வந்து இந்த ஊர் தான், thirumalaisamuthiram என்னோடய ஊர். நான் வந்து ரெக்ஸின் பேக் கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
இது எத்தனை வருஷமாக இந்த பேக் பிஸ்னஸ் வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வந்து 2021 ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் அதை பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னென்ன வகையான பேக்லாம் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க?
வந்து lunch bag, school bag, purse, hand bag, கை பர்ஸு, சைடில் மாட்டிக்கணும் ஹேண்ட் பேக்கு அந்த மாதிரி. அப்புறம் வந்து ஸ்கூல் பேக்கில் 2 வகை, பெருசு சின்னது, ட்ராவல் பேக்கு, நிறைய வகையான ஒரு 10 வகைக்கான மேலான நாங்கள் பேக்கில் வந்து தயாரிச்சிட்ருக்கோம்.
ஓகே மேம், இப்போ 10 வகைக்கும் மேற்பட்ட பேக்லாம் நீங்கள் தயாரிக்கிறீங்க இல்லையா? அந்த பேக்லாம் தயாரிக்க எங்கே கற்றுக்கிட்டீங்க?
நாங்கள் வந்து இப்போ எங்கள் ஊரில் தான் கற்றுக்கிட்டோம். திருமலை சமுத்திரத்தில் வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க, நாங்கள் கற்றுட்டோம். அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி தொழில் செய்கிறோம். நாங்கள்லாம் குழுவாக இருந்து இது பண்ணிகிட்ருக்கோம். குழு வந்து ஒரு மெம்பர்ஸாக இருக்கிறோம். மெம்பர்ஸாக இருக்கும்போது நாங்கள் வந்து காட்டு வேலை எங்களால் வந்து வெயிலில் போய் செய்ய முடியலை. அதனால் வந்து நாங்கள் குழுவில் வந்து ஒரு தொழில் செய்கிறோம் 20 பேருமேன்னு சொல்லி நாங்கள் கலெக்டர் முன்னிலையில் வந்து அதை வந்து எடுத்து சொன்னோம். அவங்க சரின்னு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க.
பயிற்சி கொடுத்து சேர்ந்து பண்ணிகிட்ருக்கீங்க. மொத்தமாக எத்தனை பேர் உங்களுடைய நிறுவனத்தில் வேலை பார்த்துட்ருக்காங்க?
எங்களோட நிறுவனத்தில் வந்து 20 பேர். நாங்கள் அந்த 20 பேர் வந்து எங்களால் பணி செய்ய முடியாது. அதனால் நாங்கள் 5 பேர் வந்து அந்த பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் இதை ஓப்பன் பண்ணியிருப்பீங்கல்லம்மா. ஸோ அப்போ வந்து எவ்வளோ முதலீட்டில் ஆரம்பிச்சிங்க இதை?
நாங்கள் இதை வந்து ஒரு ஆரம்பிக்கும் போது வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் பிஎல்எஃப் நிறுவனம்னு ஒன்று இருக்குது. அதாவது பஞ்சாயத்து லெவல், கிராமத்தில் வந்து பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன் சொல்லி பிஎல்எஃப்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழுவில் போய் நாங்கள் கடன் வாங்கினோம். 50,000 முதலீடு, 50,000 வாங்கினோம். அதை வந்து நாங்கள் அதை வச்சே இப்போ மெட்டீரியல்ஸ்லாம் வெளியில் போய் வாங்கணும். மெட்டீரியல் வந்து திருச்சியில் போய் வாங்கணும், இல்லைனா ஈரோட்டில் போய் வாங்கணும். கொஞ்சமாக வாங்கி அதை வந்து நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இப்போ விற்று பேக் தயாரிச்சுட்ருக்கோம்.
ஓகே, இப்போ வந்து நிறைய சுய தொழில் இருக்குது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியாக நிறைய தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் இந்த ரெக்ஸின் பேக்கை எடுத்து தயாரித்து விற்பனை பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
நிறைய இடத்துல எல்லா தொழிலுமே செஞ்சிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லா ஊர்லேயும் ஒரு ஒரு தொழில் செய்கிறாங்க. நாங்கள் வித்தியாசமாக இருக்கட்டுமே, பேக் வந்து நாங்கள் வெளியில் தானே போய் வாங்கிட்டு இருக்கோம். எங்கள் ஊர்லேயும் எடுத்துக்கிட்டால் நாங்கள் செங்கிப்பட்டி போகணும், இல்லைனா thanjavur போகணும். நாங்கள் பஸ் ஏறி பஸ் ஏறி போக வேண்டியதாக இருக்குது. நம்ம ஊர்லேயே செய்யலாமே இதை அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் எங்களுக்கு.
ஓகே மேம், இப்போது இந்த தொழிலுக்கு உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நபர்னா யாருன்னு சொல்லுவீங்க?
எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நபர்னு எடுத்துக்கிட்டால் வந்து எங்களுக்கு வந்து குழுவில் எங்களுக்கு மகளிர் திட்ட ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. ரெண்டாவது வந்து எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர், என்னோட வேலை குழு போல பணிபுரிகின்ற என்ன மாதிரி பெண்கள் எனக்கு உறுதுணையாக இருந்தது வந்து என் ஃப்ரெண்டு ரொம்ப சத்யாங்கிறவங்க ஒருத்தவங்க, நிறையா பேர் இந்த பிரியா இருக்காங்க, இந்த டார்த்தி, கமலா, இந்த மாதிரி உள்ளவங்களாம் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் அந்த ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்து நல்லா போயிட்டுருக்கு.
ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துட்டோன்னா அந்த தொழிலை செய்கிறத விட மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் தயாரித்து விற்பனை பண்ணுற இந்த ரெக்ஸின் பேக்கு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க?
நாங்கள் இது வந்து மார்க்கெட்டிங் எப்படின்னு பண்ணுறோம்னா, நாங்கள் பக்கத்து ஊரில் ஒரு அங்கே இது இருக்குது. அந்த பஞ்சாயத்தில் போய் அங்கே டவுன் தான், டவுன் சங்கிப்பட்டிங்கிற பஞ்சாயத்து, அங்கே ஹாஸ்ட்ரோ பேக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே கொண்டு கொடுப்போம். thanjavur இல் எங்களுக்குன்னு மகளிருக்குன்னு ஒரு TNSRLMனு ஒரு நிறுவனம் இருக்குது. அங்கே வந்து மகளிர் குழு செய்கிற தயாரிக்கிற பொருளை கொண்டு போய் அங்கே விற்பனை செய்கிற இடம். அது வந்து பூமாலை வணிக வளாகம், TMSS office. அங்கே கொண்டு எங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குங்க, அங்கே கொண்டு போய் நாங்கள் விற்பனை செஞ்சுக்குவோம். முதலமைச்சர் வருவாங்க, எங்கள் பார்வையிட வருவாங்க, அங்கே கொண்டு பேக்கெலாம் இது பண்ணுவோம். அப்புறம் காலேஜ் இருக்குது பாருங்கள், Periyar Maniammai college, Sarabhoji college, Kundavai Nachiyar college, இந்த மாதிரி நிறைய காலேஜ்லலாம் கொண்டு போய் நாங்கள் வந்து பேக் இது போடுவோம், ஸ்டால் போடுவோம். போட்டு எங்கள் இதை அப்படி தான் நாங்கள் பெருகிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த ஸ்டால் மூலமாக தான் நீங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், அந்த ஸ்டால் மூலியமாக தான் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது எந்த ஒரு தொழிலும் எடுத்துட்டாலும் அதில் சில சவால்கள் இருக்க தான் செய்யும். எல்லா தொழிலையுமே சவால் இருக்கும். ஸோ அதே போல் இந்த நீங்கள் செய்யக்கூடிய ரெக்ஸின் பேக் பிஸ்னஸில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம்னா என்னவாக இருக்கும்?
எங்களுக்கு கஷ்டமான விஷயம்னா இதுவே ரெக்ஸின் பேக்குங்கிறதே ஒரு கஷ்டமான இதுதான். இப்போ துணினா வெட்டுறோம், நறுக்கிறோம், தைச்சிட்றோம். ரெக்ஸின் பேக்குங்கும்போது அந்த ஒரு கஷ்டமான ஒரு இதுதான். பெண்கள்லாம் அந்தளவுக்கு செய்ய முடியாது. ஒரு மன தைரியம் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதனால எங்களுக்குள்ளே நாங்கள் ஒரு என்ன பண்ணுறது, வெளியில் போனாலும் நம்ம கஷ்டப்படு, எங்கே போனாலும் வேலை செஞ்சால் தான் செய்ய முடியும். இது எப்படினாலும் நம்ம கற்றுக்கணும், அதை செய்யணுங்கிற எங்கள் ஒரு ஆர்வம் எங்களுக்கு வந்துருச்சு. அதனால வந்து நாங்கள் செய்யணுங்கிற ஒரு முடிவில் செஞ்சுட்டோம். கஷ்டம்தான், அதை நறுக்கி வெட்டி தைக்கும்போது ஜென்ஸால் மட்டும்தான் அது முடியும். லேடிஸ்லாம் அந்தளவுக்கு தைக்க மாட்டாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மட்டும்தான் லேடிஸ் தைப்பாங்க. இப்போ நாங்கள் தைச்சதுக்கப்புறம் நிறையா இடத்துல லேடிஸ் தைக்கிறாங்கன்னு நாங்கள் எங்கள் காதில் விழுந்திருக்கு.
இப்போ வந்து இன்றைக்கி இருக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கோட பயன்பாடு ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிருச்சு. ஸோ இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகரித்ததுனாலே இந்த பிளாஸ்டிக் பேக்லாம் யூஸ் பண்ணாதீங்க, கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நிறைய தீங்குகள் நமக்கு நடக்குது இல்லையா? ஸோ இந்த பிளாஸ்டிக் பேக் இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் ரெக்ஸின் பேக்கும் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க. இதுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. நாங்கள் வந்து அந்த பிளாஸ்டிக் பையை ஒழிக்கணுங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் முன்னாடி வந்து ரெக்ஸின் மட்டும் தான் தைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஜூட் எடுத்ததே அதான் காரணம். ஜூட்டு, மஞ்சள் பை இதெல்லாம் எடுத்து தைக்கிறோம்.
இப்போ பிளாஸ்டிக் பையை ஒழிச்சிட்டா இதை வாங்கிடுவாங்க. இது வந்து மண்ணோட போட்டாலும் குப்பை மக்கிரும். அதனால நல்ல வரவேற்பு தான் இருக்குது.
இப்போ ரெக்ஸின் பேக் வந்து அதிகமாக யாரெல்லாம் வாங்குறாங்கம்மா?
ரெக்ஸின் பெண்கள் தான் ரொம்ப வாங்குவாங்க. பெண்கள், குழந்தைகள், அவங்களுக்கு லஞ்சு கொண்டு போகிறது, வேலைக்கு போகிறவங்க எல்லாமே பெண்கள் தான் நிறையா வாங்குறாங்க.
நீங்கள் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ இன்றைக்கி இருக்க காலத்தில் ஒவ்வொரு பெண்களுக்குமே சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம் நீங்கள் நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு ஒரு சுயதொழிலுங்கிறது ரொம்ப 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 அவசியம். நம்ம இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே 200 ரூவா மட்டும்தான் சம்பளம். அதை வச்சு நம்ம குடும்பத்தை ஓட்ட முடியாது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்காரங்க ஒரு 500 ரூவா சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஒரு 200 ரூவா செலவு பண்ணிடுறாங்க. நம்ம சைடில் ஒரு தொழில், சுய தொழில் செஞ்சோம்னா தான் நம்ம குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கலாம், நம்மளும் நல்லா முன்னேறலாம். அதனால ஒரு சுய தொழில் செய்கிறது பெண்களுக்கு ரொம்ப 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 அவசியம். இந்த காலத்தில் வந்து சுய தொழில் செஞ்சால் மட்டும்தான் நல்லா இருக்கலாம். வேலை செஞ்சு பொழைக்கலாங்கிறதுலாம் சாத்தியம் இல்லை.
இப்போ எந்த ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் நமக்கு உறுதுணையாக ஒரு நபர் இருந்துகிட்டே இருக்கணும்ல கூட. என்ன நமக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது, நிறைய இருக்குது, நம்மளுடைய தேவைகள் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர் யார்?
என்னோட கணவர் தான், எனது வீட்டுக்காரர் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பார். எனக்கு 3 குழந்தைங்க. இப்போ என் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு நான் வீட்டை பார்த்துட்டு இந்த கம்பெனி வச்சு நான் வெளியிலலாம் இப்போ என்னை அழைச்சிட்டு போகிறாங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான். அவங்க சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ செய்ய முடியும்.
எந்த ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னாலுமே ஃபேமிலியோடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இப்போ வந்து ஒரு தொழில் தொடங்கணுமா அப்படின்னு சில இடத்துல கேட்பாங்க, பெண்கள்லாம் சுய தொழில் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க.
கேட்டாங்க, என்னையும் கேட்டாங்க. அப்படி தான், இதை நீ செய்வியா, இது உனக்கு தேவையா, நீ எப்படின்னு அப்படி சுற்றிட்டே வர என்ன செய்கிற அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மத்தியில் நான் இப்படி ஒரு நல்ல பேர் வாங்கணும், நல்ல தொழில் செய்கிறேங்கிற ஒரு பேர் வாங்கணும் அப்படிங்கிறது என்னோடய லட்சியம். நான் செஞ்சு அது அந்த பேரை வாங்கிட்டேன்.
இப்போ வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த சுய தொழில் ஒரு பக்கம் இருக்குது, உங்களோட ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்குது, நிறைய விஷயங்களை கவனிக்கிறீங்க. ஸோ எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். என்னோடய மன தைரியம்தான். எல்லாத்தையும் எல்லாமே என்னால் செய்ய முடியுங்கிற ஒரு மன தைரியம்தான். பஞ்சாயத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன், குழுவில் வேலை பார்த்துட்ருக்கேன், நம்ம ரெக்ஸின் பேக் வச்சு நடத்திட்டு இருக்கேன், அதெல்லாமே ஃபேமிலி வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே என்னோடய மன தைரியம். ஒரு பெண்ணால் எல்லாமே முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தான். யாருக்கும் வந்து கை கட்டி பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளோட நம்பிக்கை, நம்ம என்ன செய்வோம், நம்ம வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணுங்கிற ஒரு மன தைரியம் தான் எனக்கு.
பொதுவாக ஒரு வாழ்க்கை அப்படின்னாலே எல்லா உயிரினங்களுக்குமே அதில் நிறைய கஷ்டம், சவால் இருக்க தான் செய்யும். அதுவும் இந்த பெண்களுடைய வாழ்க்கைன்னு எடுத்துக்கும் போது அந்த சவால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்ச ஒரு பெரிய சவால்னா என்னவாக இருக்கும்? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க மேம்?
நான் வந்து கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம் தான். கஷ்டப்படுற ஃபேமிலியில் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்காண்டி வந்து நான் சோர்ந்து நிற்கக்கூடாதுல்ல. அப்படிங்கும்போது நான் வந்து ஒரு மன தைரியத்தோடு நம்ம வந்து எல்லோரும் போல் நல்லா இருக்கணும், இந்த மஞ்சள் கயிறு தான் போட்டிருந்தோம் அந்த மஞ்சள் கயிற்றோடு இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படலை. நமக்குன்னு ஒரு சொசைட்டியில் மரியாதை இருக்கணும். நம்ம இன்றைக்கி வந்து ஏழ்மையாக வாழ்ந்தால் கூட 4 பேர் வந்து நம்மளை வந்து சொல்லணும், இந்த பொண்ணு இப்படி இருந்தது, ரொம்ப ஏழ்மையாக இருந்தாலும் இன்றைக்கி நல்லா இருக்குது, நல்ல பிள்ளையாக வாழுது அப்படிங்கிற ஒரு இது இருக்கணும். என்னோடய இது அதுதான். நல்லா இருக்கேன். அதே மாதிரி.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா சுய தொழில் எல்லாருக்குமே அவசியம்னு சொன்னீங்க. ஒவ்வொரு பெண்களுக்குமே அது கட்டாயமானதும் கூட. ஸோ உங்களை மாதிரியே இப்போ உங்களோட ப்ரோக்ராமை கேட்டு நம்மளும் இது மாதிரி ஒரு சுய தொழில் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனை என்னவா இருக்கும்?
நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே ஆள் என்ன தொழில் அவங்க விரும்புகிறாங்களோ, என்ன அவங்களால செய்ய முடியுமோ அதை எடுத்து அவங்க செய்கிறது ரொம்ப நல்லது. அவங்களால இது ரெக்ஸின் பேக்கு தான் தைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அவங்களுக்கு என்ன செய்ய முடியும், எது ஊறுகாய் போடலாம், அப்பளம் போடலாம், வடகம் போட்டு விற்கலாம், இந்த இப்போ எங்களை மாதிரி காளான் வளர்க்கலாம், மண்புழு தயாரிக்கலாம், எவ்வளோ வேலை இருக்குது. என்ன செய்ய முடியுமோ அதை அவங்கவுங்க செஞ்சு நம்ம ஒரு தொழிலை ஏற்படுத்திக்கணும். 4 பேர்த்துக்கு வந்து நம்ம நல்லது செய்யணும்னு நினச்சோன்னா நம்ம வந்து தைரியத்தோடு செய்யலாம்.
சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள்லாம் என்னவா இருக்கும்?
மற்ற பெண்களுக்கு வளர்ச்சி என்னென்னா, இப்போ நம்மகிட்ட ஒரு 10 ரூபா தான் இருக்குது, என்னால் 10 ரூபா தான் இருக்குது, அதை வச்சு நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. அந்த 10 ரூபாயை வச்சு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சால் அந்த 10 ரூபா 10 ரூபாயோடு இருக்காது. அந்த 10 ரூபாயோட வந்து நம்ம மேல்மை ஆயிடலாம். நம்ம என்கிட்ட எதுவுமே இல்லை, அந்த 10 ரூபாயை வச்சு நான் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு செஞ்சுட்டு இருந்தால் அப்படியே இருக்க வேண்டியதுதான். இந்த 10 ரூபாயை வச்சு நம்ம என்ன முன்னேறலாம் அப்படின்னு வந்து வரணும் ஒழிஞ்சு நம்ம என்றைக்கு பணக்காரவங்களா வருது அதுக்கப்புறம் ஒரு வேலை செய்யலாம் அப்படியெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம ஏழ்மையாக இருந்தாலும் அது நம்ம இருக்கிறத வச்சு நம்ம என்ன தொழில் செஞ்சால் முன்னேறலாம் அப்படின்னு யோசிக்கணும். இதுதான் நான் பெண்களுக்கு சொல்ல வேண்டியது.
மகளிர் சுய உதவி குழு பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மகளிர் சுய உதவிக்குழு பற்றி என்ன சொல்கிறேன்னா, வந்து ஒரு மகளிர் குழுன்னா நம்ம 15 பேர் இருக்கோம், 15 பேர் 12 பேர் இருப்போம். நாம் மகளிர் குழுவில் வந்து கவர்மெண்ட்டில் வந்து நிறைய லோனெல்லாம் தர்றாங்க. லோன் கொடுக்குறத வச்சு லோன் கவர்மெண்ட்டில் கொடுக்குறத இல்லாமல் நம்ம அந்த அந்த பேங்க்லேயும் வந்து 10 லட்சம் 20 லட்சம்லாம் நம்மளை நம்பி கொடுக்குறாங்க. அது மாதிரி அதை வாங்கி நம்ம வந்து சும்மா வெட்டி செலவாக தீபாவளிக்கு புடவை எடுத்தோம், பொங்கலுக்கு கரும்பு வாங்கினோம், வாழைப்பழம் வாங்கினோம், அந்த மாதிரி இல்லாமல் நாம் அதை வச்சு ஒருத்தரும் ஒரு 20 பேர், ஒரு 20 நபர் 15 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக உருவாக்கணும். அவங்களுக்கு ஏதோ ஒரு பயிற்சி நமக்கு தெரியலைன்னா நேராக கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகணும். கலெக்டர் ஆஃபீஸில் போய் நம்ம குழுவுக்குன்னு மேலே ஒரு அதிகாரி இருப்பாங்க, அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க அதுக்கு உண்டான பயிற்சி எடுத்து சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் என்ன பயிற்சி தேவையோ சொல்லுவாங்க. அந்த பயிற்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு இடத்துல வந்து ஒரு தொழில் செய்யலாம். எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். அந்த தொழிலை செஞ்சு அதிலேருந்து வர லாபம், இப்போ ஒரு இதுன்னு எடுத்துகிட்டா சோப்பு தயாரிக்கிறாங்க, ஊதுபத்தி தயாரிக்கிறாங்க, வடகம்லாம் போட்டு விற்கிறாங்க. அதாவது சாம்பிளுக்கு ஒரு சில பேர் முடியாதவங்க வெளியில் போய் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வியாபாரம், இப்போ 200 ரூபாய்க்கு சேலை எடுத்தோம்னா 400 ரூபாய்க்கு விற்கலாம். அதெல்லாம் வச்சு நம்ம அந்த குழு கடனை அடைச்சிடலாம். அதுக்கு உண்டான மீதம் உள்ள பணத்தை வச்சு நம்ம குடும்ப தேவைகளையும் செலவு பண்ணிக்கலாம். எல்லா குழுவுக்குமே லோன் தர்றாங்க, எல்லா பேங்க்லையுமே தர்றாங்க. அதை குறைந்த வட்டியில் தர்றாங்க, அதிக வட்டியெல்லாம் இல்லை. அந்த குறைந்த வட்டியில் நம்ம அந்த தொழில் செஞ்சோம்னா அதில் வர லாபத்தை அந்த கடனையும் அடைச்சிடலாம், நம்ம குடும்பத்தையும் முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அது மாதிரி தான் இப்போ நாங்கள் செயல்பட்டு இப்போ எங்கள் ஊரில் ஒரு குழு அந்த ஆரம்பித்து இந்த தொழிலை வந்து கற்றுக்கிட்டோம். நாங்கள் ரெக்ஸின் பேக்கு குழுவை கற்றுக்கிட்டு நாங்கள் இப்போ வந்து ஒரு கம்பெனி மாதிரி வச்சு நடத்தி எங்கள் கடனையும் அடைச்சிட்டோம். எங்களுக்கு உண்டான தேவைகளை நாங்கள் பூர்த்தி செஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி நீங்களும் செய்யணும். பேங்க்கில் போய் நீங்கள் வந்து குழுவாக கடன் கேளுங்க. குழுவாக இருந்தால் நம்ம சீக்கிரம் அடைச்சிருவோம். 15 நபர்கள் வந்து சீக்கிரம் அடைச்சிருவோம். அதை வாங்கி வெட்டி செலவு பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம வேலைக்கு போய் அந்த கடனை அடைச்சி ரொம்ப வந்து கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி தொழில் செய்ய கற்றுக்கங்க. நம்ம சுய தொழிலுக்கு என்ன செஞ்சு கொடுக்குறான்னா, நம்மளால் ஒரு கட்டடத்தை ஏற்படுத்த முடியாது. அவங்க அந்த அதுக்கு உண்டான செலவை ஏற்றுக்கிறாங்க. கட்டடம் செஞ்சு கட்டி கொடுப்பாங்க. இப்போ தையல் மிஷின் சொன்னால் தையல் மிஷின் அவங்களே வாங்கி கொடுத்துறாங்க. ஃப்ரீ மிஷின் கொடுக்குறாங்க. அதை நம்ம திருப்பி கட்ட வேண்டிய தேவையில்லை. அதுக்குள்ளே மெட்டீரியல்ஸ் மட்டும் நம்ம வாங்கினா போதும். அது ரொம்ப அதிக அமௌண்ட்டெல்லாம் ஆகாது. ஒரு 10,000க்குள்ளே வாங்கி செஞ்சிடலாம். அதை வாங்கி அதை நம்ம செஞ்சோம்னா ஒன்று ஒன்றா அது ஒன்று ஒன்றா வாங்கினா ஒரு மிஷினோட இன்னும் ஒரு 4 மிஷின் சேர்த்து வாங்கி போட்டோம்னா நம்ம அதிலே ஒரு குழுவை ரன் பண்ணி நல்ல முறையில் செயல்படுத்தலாம். நம்ம அந்த காசை வாங்கினோமா நம்ம செலவு பண்ணோம்னா அது செலவாயிரும். அந்த காசை திரும்ப நம்ம வட்டி மேலே வட்டி போட்டு நம்ம கஷ்டப்பட்டு நம்ம காட்டு வேலை செஞ்சு அடைக்கும் போது நம்ம அதை மன அழுத்தமாக ஆயிடுறோம். அது மாதிரி இருக்கு இல்லாமல் தொழில் செய்ய எல்லாரும் கற்றுக்க.
இப்போ வந்து ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னு வைங்களேன், அந்த தொழில் வந்து எனக்கு உடனே வெற்றிகரமாக ஆயிடணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஆகாது. ஒரு தொழில் தொடங்கும் போது வெற்றிகரமாக ஆகாது. அது நட்டத்தில் தான் ரொம்ப இருக்கும். அந்த நட்டமாக போயிருச்சுன்னு நம்ம வந்து பயந்தெல்லாம் போயிட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவைக்கு 4 தடவை அதை திரும்ப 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 செஞ்சு பார்க்கணும். நம்ம நட்டமாக போயிருச்சு, இன்றைக்கி நம்மளால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா நாம் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எதுவாக இருந்தாலும் நட்டமோ லாபமோ இறங்கிட்டோன்னா அதை கடைசி வரைக்கும் செய்யணும். இப்போ நான் 2021 இறங்கினேன். இன்னைய வரைக்கும் கஷ்டம் இல்லாமல் இல்லை. கஷ்டங்கிறது பெண்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து அதை மேலும் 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 நம்ம வெளியில் கொண்டு வரணும். இன்றைக்கி சென்னைனா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த ஊர்லேயே பிறந்து கிராமத்திலே வளர்ந்தேன். ஆனால் இன்றைக்கி சென்னையில் போய் அந்த சென்னையில் வந்து எல்லாருக்குமே தெரியும். மேடம் கலெக்டர் அங்கே திவ்ய தர்சினிங்கிறவங்களும் தெரியும். அவங்க முதல் வரைக்கும் அவங்க வந்து பார்வையிடுற அளவுக்கு நான் வெளிப்படையாக வெளியாகிருக்கேன். அந்த அளவுக்கு நான் வெளியில் வந்திருக்கிறேன். அப்போ இந்த தொழில் தான் என்னை வெளியில் கொண்டு வந்தது. நான் வீட்டுக்குள்ளே வாங்கி கடனை வாங்கி கடனை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளே இருந்தேன்னா என்னை வெளியில் யாருக்குமே தெரியாது. இப்போ Thanjavur னு எடுத்துங்க. Thanjavur இல் கலெக்டருக்குன்னு யாருன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி போய் Thanjavur இல் thirumalaisamuthiramத்தில் Sofia யாருன்னு கேட்டால் அவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க, ரெக்ஸின் பேக் தொழில் செய்கிறாங்கங்கிறது வெளியில் தெரியும். இது மூலியமாக தான் நம்ம வெளியில் வர முடியும்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுய தொழில் மூலமாக தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ உங்கள் வாழ்க்கையிலேயே நம்ம நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக நினச்ச தருணம்னா ஏதாவது இருக்கா?
எனக்கு இருக்குது. நான் வந்து வெறும் கயிறு மட்டும்தான் போட்டிருந்தேன். என்னால் முடிஞ்சது. நான் நகையெல்லாம் போட்டிருந்தாலும் அந்த நகையெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ண புதுசில் அது ஒன்றும் பண்ண முடியலை. எல்லாமே அடகு வச்சு எல்லாம் வித்துட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து நான் பெருமையாக நினைக்கிறேன்னா என் கழுத்தில் ஒரு 3 பவுன் செயின் கிடக்கு. நான் இந்த குழுவில் இந்த ரெக்ஸின் பேக்கெல்லாம் தயாரித்து கம்பெனி விற்றுட்டு என் பிள்ளைங்களாம் நல்லா படிக்க வச்சுருக்கேன். என் பையன் பெரிய பையன் வந்து இன்ஜினியர் படிக்கிறான், 3வது வருஷம் போயிட்டுருக்கான். சின்ன பையனை வந்து பிகாம் படிக்க வச்சுருக்கேன். என் பொண்ணு வந்து 11வது படிக்குது. நல்ல நிலமையில நான் படிக்க வச்சுருக்கேன். என்னோடய வாழ்க்கை என் கையில் இன்றைக்கி 10 பவுன் இருக்குது. நான் சம்பாரித்து எல்லாம் இந்த இது தொழில் செஞ்சு எடுத்தது. ஏன்னா அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருப்பார். என்னோட மன தைரியம், நான் நல்ல நிலைமைக்கு இருக்கிறேன் இப்போ வந்து.
யாரெல்லாம் என்னை வந்து ஒரு மாதிரி பேசுனாங்களோ இப்போ அவங்கெல்லாம் வந்து என்னை வந்து நல்லா வாழ்த்துறாங்க. அந்த மாதிரி எல்லா பெண்களும் இருக்கணும்.
இப்போ வந்து இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய விஷயங்கள், அப்புறம் பெண்களுக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ கடைசியாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த அதிரை எஃப்எம் கேட்குற அனைவருக்கும், என்ன மாதிரி நான் ஒரு பெண்ணு தான், என்னை மாதிரி ஒரு பெண் வந்து தொழில் செய்ய கற்றுக்கங்க. பெண்கள் வந்து அப்படியே வீட்டிலே முடங்கிட்டு இருக்காதிங்க, வெளியில் வாங்க. வீட்டுக்காரவங்க என்ன சொல்லுவாங்க, ஊர்க்காரவங்க என்ன சொல்லுவாங்க, ஊர்க்காரவங்களாம் என்னெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் நான் வந்து பெருசாக எடுத்துக்கல காதில். அதை எடுத்துக்கிட்டால் நாம் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாது. பெண்ணுன்னா ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வெளியில் நாலு பக்கம் போகணும். நம்ம வீட்டுக்காரவங்களுக்கு நம்ம நல்லவங்களாக இருந்தால் போதும். ஊரில் வந்து நம்ம வந்து வெளியில் வந்து என்ன தொழில் செய்கிறோம், நம்ம வந்து வேறு எதுவும் தப்பாலாம் செய்யலை, நம்ம வந்து என்ன தொழில் செய்யலாம், நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே நான் ஒரு வந்து இது ஒரு கருத்தாகவே சொல்கிறேன். பெண்கள் வெளியில் வாங்க, வெளியில் வந்து என்னவெல்லாம் தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத கற்றுக்க சொல்லுங்கள். அதுக்குன்னு தனி நிறுவனம்லாம் நிறையா இருக்குது. வெளியில் வந்தால் தான் தெரியும். வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என்னமே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஆண்களை சார்ந்தே இருக்கக்கூடாது. நம்மளால் என்ன முடியும்? நமக்கு வந்து 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருக்கணும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கீழே இருக்க வேண்டியதுதான். மேலே வரணும்னா 1000 பேர் சொல்கிறத காதில் வாங்கிக்கக்கூடாது. நம்ம என்ன வழியோ அதை தான் நடத்திட்டு போயிட்டே இருக்கணும். ஆதிரை எஃப்எம்க்கு என்ன இது மாதிரி வந்து என்னை வந்து அறிமுகப்படுத்தின ஆதிரை எஃப்எம்முக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ ஒவ்வொரு பெண்களுடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த பயணங்களில் இந்த பேக் பிஸ்னஸ் வச்சு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோஃபியா அவர்கள் இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ சோஃபியா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும்.